Bakthimayam நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, என்னுடைய மாணவராக நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த முத்திரை புதுசு இல்லை, பழைய முத்திரை தான். என்னுடைய புது மாணவர்களுக்கு, என்னுடைய நேயர்களுக்கு நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, இந்த முத்திரையை நீங்கள் தினமும் வழிபட்டிருப்பீங்க. முத்திரை பேர் லிங்க mudra அப்படின்னு பேர். இந்த முத்திரையை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணுன்றது இல்லை. The name says it all அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது மாதிரி பெயர் ஒன்றே போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துக்கு உங்களுக்கு லிங்க முத்திரைனா அதோட வடிவம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருக்கோம். ஆமாங்க, இது வந்து ஒரு லிங்க வடிவிலான ஒரு முத்திரை தான் இந்த லிங்க mudra அப்படின்னு பேர். ஜென்ரலாக லிங்கம் இருக்கிற சிவன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சிவனே வந்து ஒரு சூடு சம்பந்தப்பட்ட ஒரு கடவுள். உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவருடைய கர்ப்ப அறை, நீங்கள் யாரெல்லாம் வந்து சிவன் கோயிலுக்குள்ள அந்த ஒரு கர்ப்ப அறைக்குள்ள போயிருந்தீங்கன்னா அது உள்ள இருக்கிற சூடு எப்படி இருக்கும்ன்றது உங்களுக்கு தெரியும். காளஹஸ்தி கோயிலில் கூட அது வந்து ஒரு லிங்கஸ்தலமாக இருந்தாலும் அந்த உள்ளே போய் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த சிவலிங்கத்துக்குள்ள அப்படியே அந்த ஸ்வெட்டிங் வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த லிங்க முத்திரைன்றது சூடை உண்டாக்கக்கூடிய ஒரு முத்திரை. சார், இந்த முத்திரை செய்யறதுனால உடம்பு சூடாகுமா? ஆகாது. இப்போ நீங்கள் சூடாகும்னு சொல்கிறீங்களே, கரெக்ட். ஆனால் அது எந்த இடத்துல சூடாகுன்றத ஹெல்த் பெனிஃபிட்ஸில் பார்க்கணும். பட் இந்த லிங்க முத்திரைன்றது இந்து மதத்தில் சொன்னது தான். நம்ம இப்போ இந்து மதம் இந்து மதம் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறோம் இல்லையா? ஆனாலும் இது பொதுமக்களுக்காக யார் வேணால் செய்யலாம், தவறே கிடையாது. எதுக்காக இந்த இந்து மதத்தில் இந்த கோயிலில் இப்படி இருக்கு அப்படின்றத எங்கள் சேனலில் நாங்கள் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறோம் அப்படின்னா, அந்த காலத்தில் வந்து ஒரு புக்கோ ஏதோ எழுதி வச்சாலும் அந்த முத்திரைகள்லாம் எங்கே போட்டுன்றது தெரியாது. அதனாலதான் அநேக முத்திரையை கோயிலில் சிற்பங்களாக செஞ்சு வச்சிருக்காங்க. குறிப்பாக இந்த லிங்க முத்திரையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான கோயில்களில் மட்டும் இல்லை, மகாபலிபுரத்தில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக பார்க்குறீங்க. நாங்கள் போய் பார்த்தா முத்திரைகளை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்ச நான் மகாபலிபுரத்துக்குள்ள ஒரு 500லேருந்து 600 முத்திரையை நீங்கள் பார்க்கலாம். இந்த லிங்க முத்திரையோட பெனிஃபிட்டு திரும்பி நான் என்னன்றதை சொல்கிறேன். அதை செய்யணுமா வேணாமா இல்லைன்றதை நீங்கள் டிசைட் பண்ணுங்க. லிங்க mudra அப்படின்றது எப்படி செய்யணும்னா, கை விரல்களை இப்படி வச்சுக்கணும். ஒரு கையை இப்படி வச்சுட்டு இப்படி இப்போ உங்களுக்கு பார்த்தா அதை லிங்க வடிவில் தெரியும். ஒரே ஒரு விரல் மட்டும்தான் மேலே இருக்கும். உங்களோட கைகளில் பின்னாடி இந்த இடத்துல ஃபுல் லாக் இருக்கணும், ஏர் லாக் பண்ண மாதிரி இருக்கணும். இங்கே பாரு, ஏர் லாக் பண்ண மாதிரி இருக்கா? அவங்களுடைய லிங்க mudra இது பேர். இது நீங்கள் வைக்கும்போது உங்களோட லங்ஸை சுற்றி தான் ஹீட் ஃபார்ம் ஆகும். உங்களோட முழு உடம்புக்கு ஹீட் ஃபார்ம் ஆகாது. இப்போ புரியுதா? உங்களோட லங்ஸை சுற்றி ஹீட் ஃபார்ம் ஆச்சுன்னா அதில் என்னென்ன பெனிஃபிட் ஒரு பேப்பரில் எழுதுங்கன்னா நான் இங்கே உட்காரணுன்ற அவசியமே கிடையாது, நீங்களே எழுதிக்கணும். உங்களோட லங்ஸை சுற்றி என்னென்னலாம் நோய் தேவைப்படும், ஐ மீன் என்னென்னலாம் நோய்கள் வரலாம் அப்படின்றத உங்களுக்கே தெரியும். இந்த mudra பேர் லிங்க mudra. இது வந்து நம்ம வலது தொடை மேலே வச்சுட்டு செய்யும்போது ஒரு பெனிஃபிட்டும், இடது தொடை மேலே வச்சு செய்யும்போது ஒரு பெனிஃபிட்டும் இருக்கும். அது என்னன்றதை நம்ம பார்க்கணும். இது எப்படி செய்யணும்னா இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி லாக் பண்ணிட்டு வலது தொடை மேலே இப்படி கையை வச்சுட்டு நல்லா இப்படி மூச்சு உள்ளே இழுக்கணும். ஒரு தடவை அந்த சவுண்டோடையும், அடுத்த தடவை அடுத்த தடவை அதே கையில எடுக்கணும். நான் இப்போ சேனல்ல ரொம்ப நேரம் பண்ண முடியாதுன்றதுனால சுருக்கமாக முடிச்சுக்கிறேன். நீங்கள் செய்யும்போது ஒவ்வொரு சவுண்டும் 30 செகண்டு கம்மியாக இல்லாத பண்ணுங்க. அடுத்தது ஓ லிங்க mudra. கொரோனா டைம்ல நீங்கள் இந்த mudra இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா இந்த mudra ரொம்ப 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 ஃபேமஸ் ஆச்சு. அந்த டைம்ல இந்த முத்ராவை செய்யாத ஆட்களே இருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த mudra ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. எனக்கு தெரிந்த ஒரு நண்பருடைய அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்ந்துருந்தாங்க. பல்ஸ் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு இந்த முத்திரையை அவங்க ஒரு 3 நாள் செஞ்சாங்க. பல்ஸ் ரேட் நார்மலாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. இந்த முத்திரை வந்து அவ்வளோ பெரிய பவர்ஃபுல் முத்திரை. சார், இதை நம்ம செய்யும் போது ரைட்டா தப்பா அப்படின்றது நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, நம்ம ஓ அப்படின்னும் போது இந்த மார்பு பகுதி மேல் பகுதியில் ஒரு சின்ன வைப்ரேஷன் வரும். இந்த சவுண்டு அப்படின்ற சவுண்டு கொடுக்கும்போது மூக்கு நுனியில ஒரு வைப்ரேஷன் வரும். இந்த ரெண்டு வைப்ரேஷன் வந்தாதான் நீங்கள் செய்யறது கரெக்ட். எனக்கு வரவே இல்லைங்க, நான் என்ன பண்றதுன்னு ஃபீல் பண்ணுவீங்கன்னா உங்களோட பேஸ் வாய்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணும்னு அர்த்தம். ஓ ஓ உங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, உங்க சவுண்டை பேஸ் வாய்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இந்த எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த லிங்க முத்ராவை டெய்லி செய்யணும். இந்த பாருங்க, கைகளை வச்சுக்கணும் வச்சுக்கணும். வலது தொடையில வைக்கும்போது உங்களுக்கு ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும்.
உடம்பு ஃபுல்லாகவும் ஹீட் ஆகும், அதே சமயத்தில் லங்ஸை சுற்றியும் ஹீட் ஆகும். இடது தொடையில் லெஃப்டில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா லங்ஸ் மட்டும்தான் ஹீட் ஆகும், பாடி கூல் ஆகும். உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க, லங்ஸ் மட்டும்தான் ஹீட் ஆகும், ஆனால் பாடி கூல் ஆகும் லெஃப்டில் வச்சிங்கன்னா. ரைட்டில் வச்சிங்கன்னா பாடியும் ஹீட் ஆகும், லங்ஸும் ஹீட் ஆகும். ஸோ இந்த லிங்க முத்ராவை உங்களுக்கு respiratory diseases, migraine, cold, cough, sinus, காலையில் தூங்கி எழுதும் போது தும்பிட்டே இருக்கிறவங்களும் இந்த முத்ராவை, லிங்க முத்ராவை செய்ய மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த தடவை பார்ப்போம். நன்றி.